அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் பண்ணு சந்தோஷமாகவும் இரு என்ற தலைப்பில் தான் இந்த புத்தகத்தை நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் கியோசாக்கி அப்படின்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் வந்து இன்றைய தலைமுறை வந்து புத்தகம் வாசிப்பது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, இந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, எப்படி வந்து ஒரு பொருளாதார விடுதலை வந்து நம்ம வந்து பெற முடியும், எப்படி வந்து சுலபமாக பணம் பண்ண முடியும், இப்படி பல விதமான விஷயங்களை வந்து நமக்கு வந்து பேசுகிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தாறு தலைப்பின் கீழே பல உதாரணங்களுடன் நமக்கு வந்து விளக்குறாரு. ஆனால் முழுமையாக வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து இதை வந்து பேச முடியும்னா பேச முடியாது. ஏன்னு கேட்டால் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நானூறு பக்கம் கொண்ட ஒரு புத்தகம். அதில் ஒரு தலைப்பை மட்டும்தான் வந்து இன்றைக்கி பேசுகிறோம். மீதிலாம் வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க புத்தகத்தை வாங்கி வந்து படிச்சுக்குங்க. முதல்ல வந்து இப்படி வந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையோட மனசுலையும் அவங்களுடைய எண்ணங்களிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த சமூகமும் சேர்ந்து இந்த பெற்றோர்களும் சேர்ந்து அவன் வெற்றி பெற்றவன் தோல்வி அடைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஆரம்பத்திலிருந்தே வெற்றி தோல்வியின் பக்கம் வந்து அவங்கள வந்து திணிக்கிறாங்க. இது வந்து முற்றிலுமாக ஒரு தவறான ஒரு விஷயம். அதுவும் குழந்தை பருவத்தில் இப்படி பண்ணுறதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்னு சொல்கிறாங்க. அதை எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். குழந்தைகிட்ட வந்து இதை செய்யாத, அது வந்து ஜாலியாக விளையாட போனால் கூட அங்கே போகாத, கீழே விழுந்துருவ, அப்படி வந்து குழந்தைகளுடைய மனசில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நெகட்டிவாக பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் மற்ற குழந்தைகளோட இந்த குழந்தை வந்து ஒப்பிட்டு பேசுறது, இவங்க வந்து இப்படி இருக்கிறாங்க, நீ இப்படி இருக்கிற, சரியாக படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களில் வந்து குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா தாம் போக்குக்கு அது போக்குக்கு விடாமல், அதாவது அதுக்காக வந்து அது போக்குன்னா அப்படியே விடுறதில்ல, குறைஞ்சபட்சம் வந்து குழந்தை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுல வந்து ஒரு முக்கிய தேவை இருக்குது. குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா வெற்றி தோல்வி இதை செய் இதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு மன அழுத்தத்தில் தள்ளாமல் அவர்களை வந்து அவர்கள் போக்கிலே கொண்டு போயிட்டு ஒரு குழந்தையை வந்து வளர்க்கணும். அதற்கான விளக்கங்களை வந்து நிறைய வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஏன் இது ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வயசுலேயே நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நல்லா படிக்கணும், படித்து வந்து நீ ஒரு பெரிய ஆள் ஆகணும், என்ன ஆகணும்னு யாருக்கும் தெரியாது, அது வந்து திணிக்கிறது. இப்படி திணிச்சு திணிச்சு குழந்தைகள் அவங்களுடைய சுயத்தை இழந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கார்ப்பரேட் அடிமைகளாக ஒரு ஒரு நிறுவனத்தில் அடிமையாக தான் கடைசி வரலும் வேலை செய்யக்கூடிய சூழல் பெரும்பாலான மக்களுக்கு வந்து ஏற்படுது. ஒரு தனிநபர் ஒரு பொருளாதார விடுதலை அடைந்து அவர் வந்து வாழணும் அப்படின்னா அவங்க வந்து சுயமாக சிந்திக்க விட வேண்டும். அதுதான் வந்து இப்படி பல வடிவில் வந்து நமக்கு சொல்கிறாரு. அப்படி தான் வந்து நானும் வந்து அதை புரிஞ்சுக்கிறேன். அப்போ நீங்கள் வந்து குழந்தை வளர்ப்பில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும். எப்படி வளர்க்கணும்னு இருக்குது, எதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு இருக்குது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான தேவையாக வந்து பார்க்கப்படுது. அதுக்கப்புறமேட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய குளறுபடிகள்னா, கல்வி முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இந்த கல்வி முறையினால் எவ்வளவு இளைஞர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாருக்குமே நமக்கு தெரியும், நம்ம படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், ஆனால் செய்கிற வேலை ஒன்றா இருக்கும். அப்போ தொடர்பு இல்லாத இருக்கிற இந்த கல்வி முறை எதற்கு, அதுக்காக கல்வியே வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அப்படிலாம் வந்து இல்லை, கல்வி வேண்டும் என்றதை தான் நம்மளும் சொல்கிறோம். ஆனால் அதில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். கல்வி முறையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசப்படுது. ஏன்னு கேட்டால் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைய காலத்தில் படித்ததற்கு வேலை செய்கிறோமானா கிடையாது. குறைஞ்ச நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அப்போ நம்ம என்னத்தை தான் படிக்கிறோம்? கிட்டத்தட்ட பிறந்ததுலேருந்து எல்கேஜி யூகேஜின்னு ஆரம்பித்து கல்லூரி வரை சில பேர் வந்து அதுக்கும் மேலேயும் வந்து மாஸ்டரு, பிஹெச்டி இப்படி என்னென்னமோ படிக்கிறோம். ஆனால் படிப்புக்கும் நம்மளுடைய வருவாய் ஈட்டுக்கும் சம்மந்தம் இருக்கா, படிப்புக்கும் நம்ம செய்யக்கூடிய வேலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து அந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள். அந்த கல்வி முறையை வந்து சில வந்து சரி செய்ய வேண்டியிருக்கு. அந்த கல்வி முறையை வந்து சிலதை சரி செஞ்சோம்னா நம்ம வந்து சுலபமாக வந்து பணம் பண்ண முடியும், சுலபமாக பொருளாதார விடுதலை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து முதல் தலைப்பாக வந்து பார்த்திங்கன்னா கல்வி முறையின் மிகப்பெரிய கோளாறு என்ற தலைப்பின் கீழே கல்வி முறையில் மட்டும் இருக்கக்கூடிய சிக்கலை வந்து பேசுகிறாரு. பாடங்கள் கற்பிக்கப்படுது, ஆனால் வந்து நீ வந்து எப்படி வந்து தேர்வு எழுதுகிற, அந்த தேர்வின் அடிப்படையில் தான் உனக்கு மதிப்பெண் வழங்கப்படுது. தேர்வு என்பது புரிஞ்சு அந்த காலகட்டத்தில் படிக்கிறோமானா கிடையாது. எல்லாரும் வந்து மனப்பாடம் தான் பண்ணி படிக்க வேண்டிய சூழல் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து களைய வேண்டிய தேவை இருக்குது. மனப்பாடம் பண்ணி படித்து ஒருத்தன் வந்து தேர்வு எழுதி அதில் வந்து பாஸ் ஆகி வர்றது, இப்படி வந்து இந்த கல்வி முறை வந்து சரியானதான்னு கேட்டால் கண்டிப்பாக இது வந்து முற்றிலுமான தவறான ஒரு கல்வி முறைன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டால் வந்து ஒருத்தன் வந்து மனப்பாடம் பண்ணி ஒரு இதை வந்து ஒரு பேப்பரில் எழுதுவதனாலேயோ அவன் வந்து அறிவார்ந்தவனாக ஆகிவிட முடியாது என்பதை வந்து புரிஞ்சுக்கணும். அதை தான் வந்து இவரும் விளக்க வராரு. இதில் ஒரு தெளிவு மட்டும் நமக்கு கொடுக்குறாரு. அதாவது வந்து இதில் வந்து ஒரு கதையாக வந்து நமக்கு சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு நண்பரை வந்து நீண்ட நாள் கழித்து சந்திக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பேசுகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், இந்தமாதிரி ஒரு வீடு வாங்கியிருக்கேன், அதுக்காக இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன், இப்படி வந்து வாழ்க்கை போகுது, ஆனால் வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப கடினமாக போகுதுன்றாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் பொருளாதார விடுதலை அடைஞ்சிட்டேன், நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு நாள் நம்ம சந்திப்போம், எதை நான் எப்படி வந்து கொண்டு போகலான்னு பேசுகிறாங்க.
இப்போ ஒரு நாள் சந்திக்கிறாங்க. அவர் வந்து குழந்தை மனைவியும் கூட்டின்னு வந்திருக்கிறாரு. அப்போ அந்த குழந்தைகிட்ட வந்து ஒரு உரையாடல் நிகழ்த்துவதாக வந்து பேசப்படுது. நீ என்னப்பா படிக்கிற? இதுமாரி நான் அஞ்சாவது படிக்கிறேன். என்ன எப்படி போகுது படிப்பெல்லாம்? நல்லா படிக்கிற படிக்கிறேன். எத்தனை மதிப்பெண் பெற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒரு வந்து அவன் என்ன சொல்கிறான்னா எண்பத்தஞ்சு மதிப்பெண் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். மீதி பதினஞ்சு மதிப்பெண் என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அது தெரியல அப்படின்னு சொல்கிறான். அப்படி அதுலேருந்து கொண்டு வராரு. அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அந்த பதினைந்து மதிப்பெண் எதனால் உங்களுக்கு வந்து கிடைக்க பெறலை அப்படின்னு நீங்கள் வந்து ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. குழந்தையோ இல்லை வந்து ஒரு இளைஞரோ ஒரு தனிநபரோ ஒரு பெண்களோ யாராக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்ன என்பதை வந்து நீங்கள் வந்து முக்கியமாக வந்து நோட் பண்ணணும். நீங்கள் வந்து படித்து அதை வந்து மதிப்பெண் எடுத்தனால அது வந்து சரியாகி விட முடியாது. ரெண்டாவது வந்து நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, இப்போ ஒரு பதினஞ்சு மதிப்பெண் குறைஞ்சிருக்கு, இப்போ அந்த பதினஞ்சு மதிப்பெண் எதனால் குறைந்தது, அந்த காரணம் என்ன, அந்த கேள்வி என்ன, அப்போ அது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணலை அப்படின்றது ஒரு பக்கம் வச்சுப்போம். அப்போ நீங்கள் புரிஞ்சு படிச்சிருந்தால் இது நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்க வாய்ப்பில்லை. செயல் வழி கல்வி, செய்முறை கல்வியை வந்து ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்குது. பெரும்பாலான கல்வி நிறுவனங்கள் எப்படி நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ செயல் செயல் வழியில் செய்முறையில் ஒரு கல்வி வந்து கற்பிக்கப்படும் போது அது வந்து கடைசி வரை அவர் கூட நிற்கும். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறாரு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பாடத்திட்டத்தில் வந்து சைக்கிள் ஓட்டுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடத்தை வச்சு அதை வந்து மனப்பாடம் பண்ண வச்சு அவனை எழுத வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் படிக்க வச்சு இல்லை ஒரு ஒரு பத்து நாள் படிக்க வச்சு அந்த சைக்கிள் ஓட்டுவது எப்படின்னு எழுதுறான். சைக்கிளை கொண்டு வந்து கொடுத்து ஓட்டுடான்னு சொன்னால் அவனால் ஓட்ட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னு கேட்டால் அவன் சைக்கிளை பார்த்ததே கிடையாது. ஒரு பாடத்தில் ஒரு கல்வியில் வந்து ஏட்டுச்சோரக்காய் கறிக்கு உதவாதுன்ற போல் அவன் வந்து படிக்கிறான். அப்போ வந்து எப்படி வந்து இது வந்து யூஸ் ஆகும், இந்த கல்வி முறை வந்து எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து பயன்படும் அப்படின்றத வந்து யோசிக்கணும் நீங்கள். அப்போ நீ வந்து சைக்கிளை ஓட்டணும், முதல்ல சைக்கிளை நீ ஓட்டணும், அந்த சைக்கிள்லேருந்து நீ நிறைய முறை கீழே ஓடணும், அதுக்கப்புறம் திரும்ப ஏஞ்சி ஓட்டணும். ஒரு முறை நீ சைக்கிளை ஓட்ட கற்றுக்கணுன்னா வாழ்நாள் முழுக்க நீ சாகும் வரை நீங்கள் வந்து எப்போ வேணால் சைக்கிள் ஓட்டலாம். அதுபோல் தான் நீச்சலும். அப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவுற கற்றுக்கணும். தெளிவுபட எந்த விஷயமா இருந்தாலும் அதில் வரக்கூடிய தவறுகளை திருத்தி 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 பல தவறுகள் வாழ்க்கையில் நடக்கும். அதை திருத்தி திருத்தி தெளிவுற நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் வந்து எளிமையாக பொருளாதார விடுதலை வந்து அடைஞ்சிட முடியும், பணத்தை ஈஸியாக செய்ய முடியும் அப்படின்றதுக்கு தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து நமக்கு வந்து பல கதைகள் மூலம் சொல்கிறாரு. கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, கற்றல் என்பது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தெரியாததை தேடி தேடி தெரிந்து கொள்வது தான் அது வந்து கற்றலுடைய வழி. அது வந்து ஒரு தொடர் பாதை. இதை தொடர்ச்சியாக நீங்கள் வந்து செய்யணும். ஒவ்வொன்றா தெரியாததை வந்து தேடி தேடி தெரிஞ்சு கற்றுக்கணும், அதை முழுமையாக உள்வாங்கணும். இப்படிலாம் செய்யும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்துலேருந்து விடுபட முடியும். நீங்கள் வந்து எந்த இதுவாக எது ஒன்றாலும் நீங்கள் படிக்கலாம். இப்போ வந்து எடுத்த உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, அது அதுக்கடுத்த டாப்பிக்கில் வர்றாரு, நீங்கள் வந்து என்னவாக போகிறீங்க. எடுத்த உடனே என்ன சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்து அவனுக்கே ஆர்வமாக ஏதாவது நான் இதுவாகணும், ஒரு அவன் வந்து சொல்கிறான், நான் வந்து ஒரு மாலுமியாக கடலில் வந்து பயணம் பண்ணணும், நிறைய ஒரு மாலுமியாக ஆகணும்னு சொல்கிறான். ஆனால் அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ஆசையை குழந்தைகள் மீது திணிப்பது. நீ வந்து டாக்டர் ஆகணும், இல்லை போலீஸ் ஆகணும், இல்லை வக்கீல் ஆகணும், ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனை சொல்லி இருக்கிறதுலே உயர்ந்த பதவியை சொல்லி நீ வந்து ஒரு கலெக்டர் ஆகணும், இதுவாக ஆக வேண்டும் சொல்லிட்டு குழந்தைகள் மீது திணிப்பது, அதுவை உருவாக்க அவர்களுடைய வாழ்க்கையை வந்து வீணாக்குவது, இப்படியான சூழல் தான் இருக்குது. இதெல்லாம் கடந்து நீங்கள் என்னவாக ஆக விரும்புகிறீர்கள் என்பதை குழந்தைகளிடமிருந்து பெற்று அதுவாக அவர்களை மாற்ற முயல வேண்டும். அப்படி செய்யும் போது அவங்க வந்து எளிமையாக வந்து அந்த விஷயத்தை வந்து உள்வாங்கி அவங்களால வந்து செய்ய முடியும். ஏன்னு கேட்டால் அதை வந்து அவங்க செய்யணும்னு ஒத்துக்கின்னு இருக்கிறாங்க. இல்லை அவங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை அப்படின்னா கூட வருங்காலங்களில் அவர்கள் கல்வி அறிவு முடிஞ்சு வெளியே வரும்போது, பள்ளி படிப்பு கல்லூரி படிப்புலாம் முடிஞ்சு வெளியே வரும்போது அவங்களுக்காக கண்டிப்பாக ஒரு சுய சிந்தனை வரும். எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறன் இருக்கும், ஒரு அறிவாற்றல் இருக்கும். அந்த திறனையும் அறிவாற்றலையும் கண்டுபிடிச்சி அதன் வழி நடக்க அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருவது தான் ஒரு உண்மையான சமூகமாக இது வந்து இருக்கும். அப்படி இல்லாமல் இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு தேவையில்லாத விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் ஒரு சமூகமாக தான் இருக்கிறது, கல்வி நிறுவனங்களும் இருக்கிறது என்பதை வந்து சுட்டி காட்டுறாரு. இதுபோல் ஒரு இருபத்தி ஆறு தலைப்பின் கீழே ஒவ்வொன்றும் கீழே ஒவ்வொரு கதைகளோட சுவாரஸ்யமாக வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து ஒரு மனிதன் ஒரு பெரிய ஆளாகி ஒரு பணத்தை வந்து எளிமையாக ஈட்ட முடியும். பணம் வந்து வந்துடுச்சுனாலே இப்போ எல்லாருக்கும் வந்து தேவை என்னவா இருக்குன்னா பணமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு படித்து, அதாவது எல்கேஜி யூகேஜியில் ஆரம்பித்து நீங்கள் கல்லூரி மேற்படிப்பு வரலும் படித்து எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. என்ன பண்ணுறதுக்கு? பணம் சம்பாதிக்க தான் படிக்கிறோம். அப்போ அந்த பணத்தை இப்படி படித்து தான் சம்பாதிக்க முடியுமா, அல்லது வேறு என்ன மாதிரியான அற வழியில் நேர்மையான வழியில் சம்பாதிக்க முடியும், அதற்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்போ இருந்த காலகட்டத்திலலாம் விவசாய முறையை வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. அது ஒரு கல்வி முறையாக இருந்தது. அப்போ இருந்தது வந்து விவசாயம் தான் ஒரு முக்கியமான பிரதானமாக இருந்திருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் விவசாய குடும்பத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பருவத்தில் என்ன செய்ய வேண்டும், ஏறு எப்படி ஓட்டணும், அண்டை எப்படி போடணும், நாற்று எப்படி பறிக்கணும், எப்படி நடவு செய்ய வேண்டும், அந்த முறைகள் எல்லாமே தெரியும். இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு அது எதுவுமே தெரியறதில்ல, மாறி வந்துட்டாங்க. அப்போ மாறி வந்தாலும் அவங்க பணம் செய்வதற்கு என்ன வழிமுறைகள் இருக்குது, அதில் எதை வந்து தேர்ச்சி பெற பெற வைக்க வேண்டும் என்பதை வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதில் இன்னொன்று குறிப்பிட்டு சொல்கிறாரு. என்ன பண்ணுறாங்கன்னா, சிலவர் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதில் நான் வந்து ஸ்பெஷலைசேஷன் ஆகணும், ஒரு படிப்பை எடுத்து அதை படிச்சுட்டு அதுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணி இது மூலயமா வந்து நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சாத்தியம்தான். ஆனாலும் கூட அது வந்து தேவையில்லாத ஒன்று தான். உங்களுக்கு உங்களுடைய அறிவாற்றலில் என்ன இருக்கிறது, அதை வெளிக்கொண்டு வருவது எப்படி என்பதை வந்து யோசித்து செஞ்சோம்னாலே போதும் அப்படின்றது தான் இந்த புத்தகத்துடைய சுருக்கமாக இருக்குது. மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நூல். அனைவரும் வாங்கி வாசியுங்கள்.
இது வந்து உங்கள் குழந்தைகளுக்கு இதை வந்து படித்து காமிங்க, நீங்களும் இதை வந்து மற்றவர்களுக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பரப்புங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.